மகா இரக்கமும் நீடிய சாந்தமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, அப்பா, ஞானத்தை பெற்றுக் கொள்ளுகிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறான், புத்தியை காக்கிறவன் நன்மை அடைவான் என்று நீதிமொழிகள் பத்தொன்பது எட்டில் உமது பக்தனை கொண்டு எங்களை உணர்வடைய செய்தீரே. உம்மை போற்றி வணங்குகிறோம். அப்பா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று நாங்கள் வாசித்திருந்தும் எங்கள் ஆத்துமா கெட்டு போகும்படி நாங்கள் உம்மீது பயமற்று ஞானத்தை தேடாதவர்களாகவும் நீர் கொடுத்த ஆத்மாவை சிநேகிக்காமல் வெறுத்து பாவ வழிகளில் நடந்தோம். நாங்கள் எங்கள் புத்தியை காத்து கொள்ளாமல் தீமையை அடைந்து வந்தோம். உமது மகா கிருபையினாலே நாங்கள் கடந்த இரவை கடந்து வந்தோம். நீர் எங்களை காலையில் உயிரோடே கண்விழிக்கச் செய்தீர். எங்களுக்கு எந்த தீங்கும் நேரிடாதபடி காத்து புதிய ஒரு நாளை எங்களை காணும்படி செய்த அளவிலா உமது கிருபைக்காக நன்றி. உமது இரக்கமும் அன்பும் கிருபையும் காலைதோறும் புதிதாய் இருக்கிறது. நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய கிருபையே என்று புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். உமது இரக்கங்களினாலும் கிருபையினாலும் அன்பினாலும் இந்த நாளை நாங்கள் கடந்து செல்ல உமது பிரசன்னம் எங்களோடு இருக்க கிருபை செய்யும் எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமென், ஆமென்.